ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான சுற்றுலா சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Malayanur இல் பொதுவாகவே அமாவாசை அன்னைக்கு பார்த்திங்கன்னா பயங்கர பக்தர்கள் கூட்டம் அம்மாவை தரிசிக்க வருவாங்க. இந்த மாதம் பார்த்திங்கன்னா Aadi amavasai அன்னைக்கு பார்த்திங்கன்னா பயங்கரமான பக்தர்கள் கூட்டம் Malayanur க்கு வராங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் எவ்வளோ பக்தர்கள் கூட்டம் நிறைஞ்சி அம்மாவை தரிசிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாழ்க்கையில் பல்வேறு கஷ்டங்களோட பக்தர்கள் அம்மனை தரிசிக்கிறதுக்கு வராங்க. அமாவாசை அன்னைக்கு அம்மனை தரிசிச்சுட்டு அன்னைக்கு இரவு பார்த்திங்கன்னா 11:30 மணி அளவில் பார்த்திங்கன்னா அம்மன் ஊஞ்சல் உற்சவம் நடக்குது இந்த கோவிலில். அமாவாசை அன்னைக்கு ஊஞ்சல் உற்சவத்தில் கலந்துக்கிட்டு அம்மனை தரிசிக்கும் போது இங்கே வர பக்தர்களுக்கு பல்வேறு துன்பங்களும் நீங்கப்படுது. மிகுந்த சக்தி வாய்ந்த Melmalayanur அங்காள பரமேஸ்வரி அம்மன் பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஒரு முறை அமாவாசை அன்னைக்கு இரவு ஊஞ்சலில் அமர்ந்து பக்தர்களுக்கு ரொம்ப அற்புதமாக காட்சியளிக்கிறாங்க. அழகான அலங்காரத்தோட ஒய்யாரமாக ஊஞ்சலில் அமர்ந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கிற அம்மனை தரிசிக்க பல ஆயிரம் மக்கள்கள் பல ஊர்லேருந்து அம்மனை தரிசிக்கிறதுக்கு வராங்க. அற்புதமான அலங்காரத்தோட ரொம்ப அழகாக அமைந்திருக்கிற அம்மனை தரிசிக்க ஆயிரம் கண்களும் பத்தாதுன்னு தான் சொல்லணும். இந்த வீடியோவை பார்க்குற உங்களுக்கும் பல்வேறு கஷ்டங்கள் இருக்கும். இந்த வீடியோ மூலிமா நம்ம கோவில்கிட்ட போய் நம்ம எல்லாருமே சேர்ந்து அம்மனை தரிசனம் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஐயோ, எவ்வளோ ஜனம் ரிட்டர்னே ஆயிட்டுக்கிறாங்க. இவ்வளோ ஜனம் காலையிலே போய்க்கிறாங்க. அதான் தெரியலையே.
இவ்வளோ நேரம் தூங்கின்னு இருப்பான்.
இங்கே பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு முன்னாடியே டூ வீலர் பார்க்கிங் நல்லாவே வசதி இருக்குது. நீங்கள் வந்தால் விட்டுட்டு கோயிலுக்கு போகலாம். இந்த மாதிரி பார்க்கிங் 2-3 இருக்குது இல்லை.
ம்.
எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க?
30 ரூபா.
ஒரு வண்டிக்கு 30 ரூபா. ஒரு வேளை அமாவாசைன்றதாலேயே எப்பவுமே வா.
அமாவாசைக்கு தான் விடும்.
ம்
நகைகளையும் அபகரித்துச் சென்று விடுவார்கள்.
ஆ
பார்த்துக் கொள்ளுமாறு அன்பு மற்றும் திருக்கோவில் நிர்வாகம் மற்றும் அறங்காவலர் குழு, Angalamman திருக்கோவில் Melmalayanur.
பொரி கடை, வளையல் கடை, கூழ்.
போலாமா? ஊஞ்சல் ரெடி பண்றாங்களா? இன்னும் கிராண்டா ரெடி பண்றாங்க போல இருக்குதுல்ல. செம செம. முன்னாடி போய் பார்த்தா நல்லா இருக்கும். ஊஞ்சல் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நைட்டு ஊஞ்சல் செம சூப்பராக ஆடி மாதம் அமாவாசைன்றதால சூப்பராக ரெடி பண்ணுறாங்க. மூலஸ்தானம் பார்த்து ஜனங்க பாருங்க எவ்வளோ. இங்கே கியூ இங்கேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இப்போ ஃபுல்லாக ஜனம் இல்லை, அவ்வளோ ஜனம். இவங்கெல்லாம் வெளியே வர்றதுக்கு எப்படியோ ஒரு 5 மணி ஆகும் போல இருக்குது. இப்போ 2 மணி 2:30 மணி ஆகுது. செம கியூ.
செம ஜனம் இல்ல?
அப்படின்னு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு.
எவ்வளோ ஜனம் பாரு.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அங்காள பரமேஸ்வரி அம்பாளுடைய செப்பத்தகடுலாம் வேணா வாங்கிக்க. செப்பத்தகடு.
செம கூட்டம். Aadi amavasai இல்ல, Malayanur இல்ல, நிறைய பேர் செம கூட்டமா இருக்கு உள்ள. இல்ல உள்ள வந்து கருவறைய வந்து அம்மா பார்க்கவே முடியாது, அந்த அளவுக்கு பயங்கரமான கூட்டம். நாங்க உள்ள போல, வெளியே மட்டும் அப்படியே ஒரு ரவுண்டு சுத்திட்டு ஊஞ்சல் அம்மா பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். பக்கத்துல மயான காளி இந்த அம்மா கோயிலாண்ட கூட பயங்கரமா கூட்டம். ஒரு வழியா போயிட்டு அம்மா தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். செம கூட்டம். இன்னும் ஊஞ்சலுக்கு செமையா இருக்கும்ல இந்த மாசம் ஆடி அம்மா.